வணக்கம். உங்களை பற்றி ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திக்கணுங்க.
வணக்கம். நம்ம வந்து தலைவர் அவர்களோட 2015 முதல் முதலாக தலைவர் நமக்கு அறிமுகம். நத்தம் பகுதியில் தான் நம்ம பார்க்குறோம். அதற்கப்புறம் 2016 நமது நத்தம் சட்டமன்ற தொகுதி நம்ம ஊர் சொந்த ஊரான எரம்பட்டி கிராமத்தில் ஒரு முத்தரையர் சிலையை நிறுவுறோம். அப்போதைக்கு தான் தலைவரோட நம்ம நேரடியாக தொடர்புக்கு வர்றோம். அதில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வழக்குகள்லேருந்து தலைவர் வந்து முழுமையாக நம்மளை எல்லாத்தையுமே விடுவிச்சு இன்னைக்கு தொடர்ச்சியாக 2016லேருந்து முழுமையாக சொல்லப்போனால் 16லேருந்து இன்னைக்கு 10 ஆண்டுகளாக தலைவரோட தொடர்ச்சியாக நம்ம வந்து பயணத்தில் இருக்கோம். இப்போ தமிழர் தேசம் கட்சியோட மாநில செயலாளராக கடந்த 3 மாதங்களாக பயணிச்சுட்டு வர்றோம்.
தமிழர் தேசம் கட்சி எதற்காக யாருக்காக ஆரம்பிச்சிங்க?
தமிழர் தேசம் கட்சிக்கு முன்னாடி நம்ம வந்து சங்கமாக வந்து கிட்டத்தட்ட 2008 தலைவர் பயணத்தை தொடங்க ஆரம்பித்து 10ல் பதிவு பண்ணி கடந்த 2022 வரைக்கும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமாக தான் நம்ம தொடர்ச்சியாக பயணப்பட்டோம். அதற்கப்புறம் தமிழர் தேசம் கட்சின்றதை 2023 நம்ம ஆரம்பித்து கடந்த இந்த 3 ஆண்டு காலமாக முழுமையாக வந்து பயணப்பட்டாச்சு. அதில் தான் நம்ம கட்சியோட மாநில செயலாளராக நம்ம இப்போ நியமிக்கப்பட்டு பணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தமிழர் தேசம் கட்சி எதற்காக யாருக்காகலாம் நிற்கிது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இன்னொன்று பொதுப்படையான மக்களிடத்துல அது முத்தரையர்களுக்கான கட்சி தான் அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கும். நம்ம ஒவ்வொரு கட்சிகளையுமே அதனோட தலைவரை பார்த்தோம்னா ஒரு சமூகம் சார்ந்துதான் இருப்பார். இல்லை யாரும் சாதி சர்டிபிகேட் இல்லாமல் இருக்காங்களான்னு கேட்டால் எல்லா கட்சியோட தலைவர்களுக்குமே ஒரு சமுதாயம் சார்ந்தவராக. ஆனால் அந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது தமிழர் தேசம் கட்சின்றது முத்தரையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தை இத்தனை ஆண்டு காலமாக மிகச் சிறப்பாக வழிநடத்தி வந்த வாழும் பேரரசு சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் இதனால் வரை இந்த முத்தரையர் சமூகத்திற்காக பயணப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இதை தாண்டி ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காகவும் நாம் களத்திலே நின்று பயணப்பட வேண்டும். அவர்களுடைய நல்லது கெட்டது அனைத்து பிரச்சனைகள், மக்களோட அடிப்படை பிரச்சனைகளுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அந்த இடத்துல நாம நின்று பேசணும், நம்ம தம்பிகள் நின்று பேசணும்னு ஒரு முயற்சி தான் தமிழர் தேசம் கட்சி. 2023க்கு அப்புறம் பல்வேறு மாவட்டங்கள்ல பல்வேறு தொகுதிகளில் கிட்டத்தட்ட நம்ம அமைப்பு ரீதியாக 55க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை நியமித்து தமிழகம் முழுவதுமே, குறிப்பா மத்திய தமிழகம், தென் தமிழகம், அதே மாதிரி நம்ம மேற்கு மண்டலத்தில் பார்த்துக்கிட்டோம்னா ஈரோடு, கோவை, திருப்பூர், அதே மாதிரி சென்னை சைடுமே காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், வேலூர், இது மாதிரி பல்வேறு மாவட்டங்களில் நம்ம கட்சியோட கட்டமைப்பை வந்து வலுப்படுத்தி வச்சிருக்கோம். இவர்கள் யாருக்காக நிற்கிறாங்கன்னா முத்தரையர் சமூகத்துக்காண்டி 90% நிற்கிறார்கள். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 10% என்பது விளிம்பு நிலை, ஏற்கனவே சொன்ன மாதிரி விளிம்பு நிலை மக்களுக்காகவும் நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம இப்ப நத்தம் சட்டமன்ற தொகுதி, நத்தம் சட்டமன்ற தொகுதியிலே கிட்டத்தட்ட அந்த ஒரு 2 வருடத்திற்கு முன்பாகவே கவுண்டர் சமூகம் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஒரு கிராமத்துல சாலை வசதி கேட்டு ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோ, இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், இல்ல ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், பல்வேறு கட்சிக்காரர்கள் முயற்சி எடுத்தும் கூட அந்த சாலையை அவர்களால் வந்து பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. ஆனால் நாம் முயற்சி எடுத்து சரியாக அவர்கள் நம்ம சொன்ன தேதியிலிருந்து 13 நாட்களிலே அந்த சாலையை எடுக்க வச்சோம். அது குறிப்பாக முத்தரையர் சமூகத்திற்கு பயன்பாட்டுக்கு தேவைப்பட்டாலும் கூட முழுக்க முழுக்க கவுண்டர் சமூக மக்களுக்காக தேவைப்படுகின்ற அந்த சாலை. இது மாதிரி பல்வேறு பிரச்சனை, இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றோம். இது மாதிரி பல்வேறு மாவட்டங்கள்ல பல்வேறு தொகுதிகளில் பாதிக்கப்படுகின்ற அனைத்து சமூகத்திற்காக இந்த தமிழர் தேசம் கட்சி நிக்குது. இது ஏதோ வெறுமன முத்திரையர்களுக்கான கட்சி மட்டும் அப்படின்னு யாரோ பார்ப்பவர்கள் 1-2 நபர்கள் சொல்வார்ன்றக்காண்டி நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. அனைத்து சமூகத்திற்காகவுமே தமிழர் தேசம் கட்சி பேசும்.
ஜனவரி மாதம் 25ஆம் தேதி மாநாடு எதற்காக, இதனால் மக்களுக்கு என்ன பயன்?
இது எல்லாத்திட்டையுமே இருக்கும். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியுமே ஒவ்வொரு சமூகங்கள் அவர்கள் சார்ந்த சமூகத்தை ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டத்தை வந்து காட்டுவாங்க. இது நம்ம தலைவர் சுற்றுப்பயணத்தை கூட நம்ம பல இடங்கள்ல பேசணும். கவுண்டர் சமூகமா இருக்கட்டும், வன்னியர் சமூகமா இருக்கட்டும், பறையர் சமூகமா இருக்கட்டும், தேர்தலுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய மாநாடை கட்டமைச்சு ஆளுகின்ற கட்சிகளுக்கு காட்டுவாங்க. அந்த கட்சிகளுக்கு காட்டும் போதுதான் அந்த மக்கள் எவ்வளவு பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், இவர்கள் ஒரு குடையின் கீழ் இருக்கிறார்களா, அவர்களை நாம் பயன்படுத்த முடியுமான திமுக, அதிமுக அல்லது தேசிய கட்சியில் எந்த கட்சிகளாக இருந்தாலும் ஒரு பார்வை திரும்பும். மாநாடுன்ற ஒரு பார்வையை திருப்புறது, அந்த சமூகத்திற்கான அரசியல் பார்வையை உருவாக்குறதுக்காண்டி தான் அந்த மாநாடுன்றதை வந்து கட்டமைப்பாங்க. அதன் அடிப்படையில தான் கடந்த 2021 தேர்தலுக்கு முன்னாடி 5 லட்சம் பேர் கூடும் அளவிற்கு வளைய தென்னகமே திரளும் வளையர் வாழ்வுரிமை மாநாட்டில் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தக்கூடிய ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கேற்ற மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி காமிச்சார் சமநீதி போராளி அவர்கள். அதன் தொடர்ச்சியா அதுல என்ன கிடைச்சிச்சு அப்படின்ற கேள்வி வந்து மக்களிடத்துல வந்து கண்டிப்பா இருக்கும். நாம அந்த மாநாட்டிற்கு அதை அழைத்ததன் மூலமாக வளையர் புனரமைப்பு வாரியம் என்ற ஒரு வாரியத்தை நூற்றாண்டுகளுக்கும் கடந்து ஒரு கோரிக்கையை ஒரு சாதிய சங்கங்கள் வச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக உடனடியாக மாநாட்டில் கலந்து கொண்ட முதல்வர் அவர்கள் அறிவிச்சாங்க, வளையர் புனரமைப்பு வாரியத்தை நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. அந்த வளையர் புனரமைப்பு வாரியத்தை அறிவித்து அதை நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தும் விதமாக அதுல தலைவர், செயலாளர் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்க தவறியதுதான் ஒரு சின்ன மைனஸை தவிர அந்த வாரியத்தை அறிவிச்சாங்க. அது தென்னகமே திரளும் வளையர் வாழ்வுரிமை மாநாட்டிற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. அது மட்டுமல்லாது இந்த வளையர் சமூகம், முத்தரையர் சமூகம் மத்திய தமிழகத்திலும் தென் தமிழகத்திலும் பெருந்திரளாக பரவி வாழ்கிறார்கள் அப்படின்றத நிரூபிச்சு காட்டிய மாநாடு தான் நம்ம தென்னகமே திரளும் வளையர் வாழ்வுரிமை மாநாடு. அதன் தொடர்ச்சியா இப்ப மத்திய தமிழகத்துல இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த சமூகத்தோட பெரும்பான்மையை காட்டியிருக்கோம். அதற்கப்புறம் இவர்களுடைய தேவை அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்றதான். அரசியல் அதிகாரம் என்றால் என்ன? நாம் பெரும்பான்மையாக ஒரு கிராமம் இருக்குன்னு சொன்னா அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு 4000 குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த 4000 குடும்பம் இருக்கக்கூடிய இடத்துல 3000 குடும்ப முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் மிச்சம் இருக்கக்கூடிய 1000 குடும்பங்கள்ன்றது எல்லா பலதரப்பட்ட சமூக மக்கள் வாழ்கிறான்னு சொன்னா அந்த 3000 குடும்பத்தில் வசிக்கக்கூடிய நபர் தான் இங்க பஞ்சாயத்து தலைவரா இருக்கணும்னு சொல்றோம். ஆனா இன்றைக்கு இருக்கிற சூழல்ல அந்த அரசியல் அதிகாரம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு சில சமூகங்கள், அதாவது குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய சமூகங்கள், நாங்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய கவுன்சிலரா இருக்கட்டும், தலைவரா இருக்கட்டும், மாவட்ட கவுன்சிலரா இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட எங்களுக்கான அரசியலை தர மறுக்கிறார்கள். இந்த அரசியலை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பலத்தை காட்ட வேண்டும். அதற்காக தான் வருகின்ற ஜனவரி 25 நம்ம திருச்சியிலே தலைவர் அவர்கள் இந்த மாநாட்டை அறிவிச்சிருக்காங்க, முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு. அப்படி மாநாட்டின் மூலமாக இந்த முத்தரையர் சமூகத்திற்கான அரசியலை வென்றெடுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். அதற்கான கள சூழ்நிலை, களம் நிச்சயமாக 100% தயாராகிவிட்டது. இந்த முத்தரையர்களுக்கான அரசியல் அதிகாரத்தை வருகின்ற இந்த 2026 நிச்சயம் வென்றெடுப்போம். இனிவரும் காலம் முழுக்க முழுக்க முத்தரையர் சமூகத்தின் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுத்து அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு செல்லக்கூடிய காலம்தான்றதை 100% உறுதியாக நாங்கள் சொல்றோம். தலைவருக்கு சீட்டு இருக்கான்னு கேக்குறீங்க. தலைவருக்கு இந்த மாநாடு என்பதே கூட அரசியல் அதிகாரத்தை நம்ம மீட்டு எடுக்க போறோம்னு சொல்றோம். அப்படி பார்க்கையில தலைவர் அவர்கள் இந்த இடத்துல ஒரு சீட்டை பெற்று, இப்ப திராவிட கட்சிகளா இருக்கட்டும் இல்ல தேசிய கட்சிகளாக இருக்குமே, ஒவ்வொரு கட்சிகளிடத்திலுமே நாங்கள் பெரும்பான்மையாக கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மையா இருக்கோம், தனி பெரும்பான்மையாக இருக்கிறோம். இதில் குறைந்தது எங்களுக்கு 5 தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று தேசிய கட்சிகளாக இருக்கட்டும் திராவிட கட்சிகளாக இருக்கட்டும் ரெண்டு இடத்துலையுமே தலைவர் அவர்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்காங்க. இதுல இந்த முத்தரையர் சமூகத்திற்காக நாங்கள் அங்கீகாரத்தை கொடுக்கிறோம் என்று விரும்பக்கூடிய, அது திராவிட கட்சியா இருக்கட்டும் தேசிய கட்சியாக இருக்கட்டும், இந்த கட்சிகள் எங்களுக்கான இந்த தமிழர் தேசத்திற்கான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அது தலைவர் அவர்களுக்கு சீட்டு கொடுத்து அந்த தொகுதியிலே தலைவர் அவர்களை வெற்றியடைய செய்வது மட்டுமே தவிர மிச்ச எதையுமே நாங்கள் ஏற்றுக்க தயாரில்லைன்றதான் தலைவரோட நிலைப்பாடும் எங்களோட நிர்வாகிகளோட நிலைப்பாடுமே அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கும். நிச்சயமா தலைவர் அவர்களுக்கு வருகின்ற இந்த 2026 சட்டசபை தேர்தலில் சீட்டு கண்டிப்பா கொடுக்கத்தான் போறாங்க. அதுல தலைவர் அவர்கள் வெற்றி அடைஞ்சு மஞ்சள் சட்டையோட சட்டசபையில தலைவர் அவர்கள் இந்த முத்தரையர் சமூகத்திற்காக மட்டுமல்லாது அனைத்து சமூகத்திற்காகவும் விளிம்பு நிலை சமூகத்திற்காகவும் குரல் கொடுக்க போறாங்க அப்படின்றத நான் பெருமையா அந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன்.
எந்த சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் மக்கள் பெரும்பான்மையாக இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய தமிழகத்திலும் தென் தமிழகத்திலையும் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் பெரும்பான்மை. அதுல இப்ப நத்தம் சட்டமன்ற தொகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க. அக்யூரேட்டா நம்ம சொல்லணும்னு சொன்னா 1 லட்சத்தி இப்ப இருந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் 1,20,000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் முத்தரையர் வாக்காளர்கள். இதே மாதிரி 1 லட்சம் அல்லது 80,000-லிருந்து 1 லட்சம் இருக்கக்கூடிய தொகுதிகளோட எண்ணிக்கைன்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளால இன்னென்ன தொகுதின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. மேற்கு மண்டலம் சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் கூட கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையத்துல கிட்டத்தட்ட 80,000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஈரோடு பவானி சாகர், அதே மாதிரியே நம்ம வட மாவட்டங்கள்ல திருவள்ளூர் மாவட்டங்கள்ல இருக்காங்க, செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல, வேலூர்ல பெரும்பான்மையா தொகுதிகள்லாம் இருக்கு. இது மாதிரி இதை வந்து நம்ம குறிப்பிட்டு வெளிப்பகுதிகளில் இருக்க சொல்றோம். இதே மாதிரி மத்திய தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் அடர்த்தியா பெரும்பான்மையா தொகுதி 30க்கும் மேற்பட்ட தொகுதி இருக்கு. நம்ம எப்படி எடுத்துக்கிட்டாலும் குறைந்தது 30-லிருந்து 50 சட்டமன்ற தொகுதிகள் இந்த முத்தரையர்களுக்கான தொகுதி. இந்த தொகுதி 50 தொகுதியிலே முத்தரையர்களுக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னா நிச்சயமாக முத்தரையர் சமூகம் வென்றெடுக்கும். அது மாதிரி சூழல்ல இருக்கக்கூடிய இது மாதிரி தமிழகத்துல எந்த சமூகமுமே சொல்ல முடியாது. நாங்க இத்தனை தொகுதிகளில் பெரும்பான்மையா இருக்க நிரூபிச்சு சொல்ல முடியாது. எங்களால நிரூபிச்சு சொல்ல முடியும். இத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள், இந்த தொகுதியில் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம், இந்த தொகுதியில் எங்களுக்கான சீட்டை கொடுத்தால் நிச்சயம் வெல்வோன்றது தமிழகத்துல எந்த ஒரு கட்சியும் சொல்ல முடியாது. அப்படி ஏன் அப்ப இந்த தொகுதியெல்லாம் நிக்கலன்னு சொன்னா, பொருளாதாரத்திலே மிக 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 பின்தங்கிய சமூகமா ஒரு சமூகம் தமிழகத்துல வாழுதுன்னு சொன்னா அது முத்தரையர் சமூகம் தான். பொருளாதாரம் இல்லாதனால எங்களுக்கான அரசியலை இன்றைக்கு இருக்க சூழல்ல பல பேர் பல கருத்துக்களை சொன்னாலும் பணன்ற ஒண்ணு இல்லாம தேர்தலை வெற்றி பெறுன்றது சாத்தியமே இல்லை. அது எப்பேற்பட்ட இன்னைக்கு வரக்கூடிய தளபதி விஜயா இருந்தாலும் சரி, பணம் என்ற ஒண்ணு கொடுக்காமல் தேர்தல் களத்துல ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிரும் இல்லை, எந்த தேர்தலை ஜெயிச்சிருன்னு சொன்னா அது சாத்தியமே இல்லை. அப்ப இந்த பணம், இந்த பொருளாதாரன்றது முத்தரையர் சமூகத்திட்ட இல்லைன்றதுனாலதான் எங்களுக்கான அரசியல் இடங்கள் ஒவ்வொரு பகுதிகளிலுமே தவிர்க்கப்பட்டிருக்கு. அது தலைவர் தொடங்கி எம்எல்ஏ தொடங்கி எம்பி வரைக்குமே எங்களோட இடங்கள் வேற இடத்துல இருக்குன்னு சொன்னா அதற்கு பொருளாதாரமும் ஒரு காரணம். தமிழகத்துல இன்னைக்கு சந்தேகப்படுறவங்களாம் ஏற்கனவே நம்ம அண்ணவங்களாம் பல மேடைகள்ல பேசுன மாதிரி சந்தேகம் இருக்குன்னு சொல்றவங்க சமூக ரீதியாக அந்த சமூக நீதியை காப்போன்னு சொல்ற அந்த திராவிட கட்சிகளா இருக்கட்டும் இல்ல எந்த கட்சிகளா இருக்கட்டும், மக்கள் தொகை அடிப்படையில முதல்ல குடிவாரியா முதல்ல எண்ணுங்க. ஒவ்வொரு எந்தெந்த சாதிகள் எவ்வளவு மக்கள் தொகை தமிழகத்தில் வாழ்றாங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, எங்களுடைய புள்ளி விவரப்படி 1,25,00,000 முத்தரையர் மக்கள் தமிழகம் முழுவதும் வாழ்கிறார்கள். 80-லிருந்து 90 லட்சம் வாக்காளர்களாக இந்த முத்தரையர் சமூக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ரெக்கார்டு. இதுல சந்தேகம் இருக்கவங்க அந்த எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க எண்ணி பார்த்துக்கலாம்.
உங்களோட கட்சியை பற்றி விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த விமர்சனன்றது இந்த எழுதுறவங்கெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா மற்ற சமூகங்கள் விமர்சனம் பண்ணுதான்னு கேட்டுக்கிட்டோம்னா இல்லை. மற்ற சமூகங்கள் தலைவர் அவர்களோட இந்த பயணப்பட்ட இந்த காலங்கள், அதாவது இந்த 15 ஆண்டு காலமாக தலைவர் அவர்கள் பயணிக்கின்ற அந்த வழியை பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு தலைவரா இந்த சமூகத்திற்கு கிடைத்தது போல் ஏன் எங்க சமூகத்திற்கு கிடைக்கலன்னு சொல்லி பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நமக்கு ஆதரவு குரல் எழுப்புறாங்க. எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுமே எங்களுக்கு ஒரு தலைவர் இது மாதிரி கே கே செல்வகுமார் அவர்களை போல கிடைக்கவில்லை என்ற ஒரு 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 ஆதங்க குரல் எழுப்புறாங்க. ஆனா அப்படி இருக்க சூழல்கள்ல இந்த சமூகத்திலேயே பிறந்து கொண்டு இந்த சமூகத்திற்காகவே அமைப்புகள் கட்சிகள் வைத்து நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சில நபர்கள் ஃபேக் ஐடின்னு சொல்லுவாங்க. அதாவது முகம் தெரியாத ஒரு முகநூல் ஐடிகளை ஃபேக் ஐடிகளை வச்சுக்கிட்டு தலைவர் அவர்களை தரக்குறைவாக விமர்சனம் செய்வது. இந்த விமர்சனத்தெல்லாம் நாங்கள் கண்டுக்கணுன்ற அவசியம் இல்லை. எங்களுடைய நோக்கம் இந்த சமூகத்திற்கான அரசியலை வென்றெடுப்பது மட்டுமே தவிர இவர்களை உட்கார்ந்து திட்டிக் கொண்டு இருப்பது இல்லை அவர்களை போன்று கேலி சித்திரங்களை, கேலி படங்களை, கேலி வீடியோக்களை போடுவது, பதிவு போடுவது எங்களுடைய நோக்கம் இல்லை. எங்களுடைய நோக்கம் என்பது, எங்களுடைய லட்சியம் என்பது தமிழர் தேசம் இந்த முத்தரையர் சமூகத்திற்கான அரசியலை வென்றெடுக்க வேண்டும், வென்றெடுக்க வேண்டும் என்பதை மட்டுமே தவிர விமர்சனங்களுக்கு நாங்கள் பதிலளிக்க விரும்பவில்லை. அதை நாங்கள் கடந்துதான் போகிறோம்.
எவ்வளோ பேர் கலந்து கொள்வாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அதாவது தலைவர் அவர்கள் இந்த மாநாட்டிற்காக கடந்த வளையர் வாழ்வுரிமை மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட கிராமங்களை வந்து தலைவர் அவர்கள் சந்திச்சாங்க. அதைவிட பிரம்மாண்டமாக அது பொருட்செலவாக இருக்கட்டும் இல்லை ஏற்பாடுகளாக இருக்கட்டும் எல்லாருமே அதை விட பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட அதில் 5 கோடி பேர் 5 லட்சம் பேர் கலந்துக்குவான்னு சொல்லி தன்னகமாக எடுத்தோம். அப்போ 3 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இதில் உறுதியாக 5 லட்சம் பேர் நமது முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கலந்துக்க இருக்காங்க. இதுல மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் கலந்துக்குவாங்களான்னு சொல்லி கேள்வி எழுப்புறீங்க. நிச்சயமாக நாம நம்ம கட்சியிலேயே கூட மாநில இளைஞரணி பொறுப்பாளர் தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்த அண்ணன் தீனா அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. மாநில துணை செயலாளர் அதே மாதிரியே தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சமூகத்திற்குமே நம்ம தமிழர் தேசம் கட்சியில உரிய அங்கீகாரத்தை, உரிய பொறுப்புகளை தமிழர் தேசம் கட்சியில கொடுத்திருக்கோம். இப்ப விளிம்பு நிலை மக்களும் நம்ம ஏற்கனவே பல தடவை சொன்ன மாதிரி விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூகத்திற்காகவும் உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்க போறோன்றதை தலைவர் அவர்கள் எல்லா கிராமங்களையும் சொல்லியிருக்காங்க. அது நம்ம மக்கள் வாழ்ற இடம் இல்லை மற்ற சமூக மக்கள் வாழ்ற இடம் அப்படிங்கும்போது அந்த சமூக மக்களே உதாரணத்துக்கு இப்ப தேவேந்திர உலக சமூக மக்களா இருக்கட்டும், இல்லை பறையர் சமூக மக்களா இருக்கட்டும், இல்லை விளிம்பு நிலை மக்களுடைய வண்ணார் சமூகமா இருக்கட்டும், இல்லை நாவிதர் சமூகமா இருக்கட்டும், இல்லை மருத்துவர் சமூகமா இருக்கட்டும், இது மாதிரி ஒரு சில சமூகங்கள் எங்களுக்கான அரசியலை தமிழர் தேசம் வென்றெடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு எங்க பகுதியில் மருத்துவர் சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து, நான் அந்த கடைக்கு தான் அடிக்கடி நம்ம முடிவெட்ட போறது, அந்த கடையில இருக்கிறவர் அவர் சொல்லுவாரு, எங்க சமூகத்திற்காக நீங்கள் பேசுவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு, உங்களோட செயல்பாடுகள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, தலைவர் அவர்கள் பல இடங்கள்ல எங்க சமூகத்தை காப்பாற்றணும், இவர்களுக்கான அங்கீகாரம் இல்லாம இருக்குன்னு சொல்லி நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்க சமூகத்தை சேர்ந்தவர்களே பேச தவறும் போது, இது திமுக அதிமுக பேச தவறும் போது தமிழர் தேசம் பேசுது, நானும் இந்த தமிழர் தேசம் கட்சியில இணைத்துக் கொள்ளலாம்னு சொல்லி இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இதுல முத்தரையர் சமூகம் மட்டும்தான் கலந்துக்குவாங்க இல்ல, அந்த அரசியல் அதிகாரத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய பலதரப்பட்ட சமூக மக்களும் இந்த மாநாட்டில் நிச்சயமாக கலந்து கொள்வார்கள். முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டில் குறைந்தது 5 லட்சம் மக்கள் தொகை நிச்சயமாக கலந்து கொள்வார்கள். இந்த மாநாடு என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக, முத்தரையர்களின் வெற்றி மாநாடாக இது அமையத்தான் போகிறது. விமர்சனம் செய்பவர்கள், கேலி சித்திரங்கள் செய்பவர்கள் எல்லாத்திற்கும் மிகப்பெரிய ஒரு சவுக்கடியாகவும், ஆளுகின்ற அரசாங்கத்திற்கும் தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, வாயை பிளந்து பார்க்கக்கூடிய மாநாடாகத்தான் இந்த அரசியல் அதிகார மீட்பு மாநாடு இருக்க போகிறது. அதற்காக அல்லும் பகலும் வருடம் 365 நாளும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய எங்களது தலைவர் அவர்கள் ஒவ்வொரு கிராமமாக கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களை சந்திச்சுட்டு இன்னும் 2000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களை சந்திக்க இருக்காங்க. அதனால இதை பார்க்கக்கூடிய அனைத்து நமது முத்தரையர் சமூக உறவுகளும் திமுகவில் இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், இல்லை எந்த கட்சி, தேசிய கட்சியோ திராவிட கட்சி, எந்த கட்சியில வேணாலும் இருக்கு. ஆனா பிறப்பிலே தலைவர் சொல்வது போக நீங்கள் முதலிலே ஒரு முத்தரையர்களாக உங்கள் மனதில் எழுப்பிக் கொண்டு இந்த மாநாட்டு ஒவ்வொருவருடைய உணர்வுகளும் வெளிப்படுத்தும் மாநாடு. அதனால இது ஒரு திருவிழா மாதிரி தான். இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் 5 வருடத்திற்கு ஒரு முறை இந்த திடலிலே ஒன்று கூட போறோம். இந்த சமூகத்திற்கான திருவிழா பலதரப்பட்ட பல மாவட்டங்கள்ல இருந்து எங்கெங்கெல்லாம் வாழ்றாங்கன்னு சொல்றாங்களோ, குறிப்பா சொல்லப்போனா அந்த மாநில இருந்தாலும் அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்க போறாங்க. ஃபாரின்ல இருக்கவங்களாம் நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்களாம் வந்து கலந்துக்க போறாங்க. அப்ப எங்கெங்கெல்லாம் வாழக்கூடிய நம்ம முத்தரையர் சமூக மக்கள் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னு சொன்னா, அது ஒரு கூட்டமா கூடுன்னு சொன்னா அதை திருவிழான்னு தான் சொல்லுவோம். என்னைய பொறுத்த வரைக்கும் இது முத்தரையர்களுக்கான திருவிழா ஜனவரி 25. இந்த திருவிழாவிலே நம்ம சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்க எந்த கட்சியில இருந்தாலும் இந்த திருவிழாவில கலந்து கொண்டு இந்த மாநாடை வெற்றியடைய செய்ய வேண்டும், சமநீதியார் அவர்களுக்கு கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தமிழர் தேசம் நிச்சயம் 2026 வெல்லும் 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 என்று தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.